எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
அக்காலத்தில் பரிசேயர் வந்து இயேசுவோடு வாதாடத் தொடங்கினர். வானத்திலிருந்து அடையாளம் ஒன்றை காட்டும்படி அவரை சோதித்தனர். அவர் பெருமூச்சு விட்டு, இந்த தலைமுறையினர் அடையாளம் கேட்பதேன்? இத்தலைமுறையினருக்கு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அடையாளம் என்பது அண்ணாந்து பார்த்து பெறுவது அல்ல, மாறாக அன்றாட நிகழ்வுகளில் அகப்படுவதே சிறந்த அடையாளம். இதையே அடையாளம் கண்டுகொள்ள வேண்டுமென்று இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலே கூறுகிறார். இன்றைய வாசக பகுதிக்கு முந்தைய பகுதிகளில் இயேசுவின் அருங்குறிகளாக பேய்பிடித்த கனானிய பெண்ணின் மகள் குணம் பெறுதலையும், காது கேளாதவர் நலம் பெறுதலையும், அவற்றிற்கும் மேலாக 4000 பேருக்கு உணவை அளித்தலையும் நிலைப்படுத்துகின்றன. இருப்பினும் மேலிருந்த அருங்குறி கேட்டதுதான் இயேசுவை இத்தலைமுறையினருக்கு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது என்று கூறும் நிலைக்கு தள்ளிற்று. இறைவன் இவ்வுலகில் உறைபவர், அன்றாட நிகழ்வுகளில் ஆழ்ந்த இறை அனுபவத்தை தரக்கூடியவர். இதனால் தான் இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடான இன்றைய உலகில் திருச்சபை 4 கூறுகிறது, நாம் வாழும் உலகையும் அதன் எதிர்பார்ப்புகளையும் விருப்பங்களையும் பன்முறையும் உயிர்த்துடிப்புடன் வெளிப்படுத்தும் அதன் இயல்பு பண்பையும் நாம் அறிந்து உணர வேண்டும். நமதருகில் வாழும் ஏழை, படிப்பறிவற்றோர், ஒடுக்கப்பட்டோர் இறைவனின் அன்பு, ஞானம், ஆற்றலை வெளிப்படுத்தும் அடையாளங்களே. அதனால்தான் அடுத்திருப்பவரே அயலான் என்று இயேசுவும் விளக்குகின்றார். எனவே அருகில் இருக்கும் அடையாளங்களை ஆண்டவரின் அருங்குறிகளாக காண நாம் முயல வேண்டும். அந்த அடையாளங்களுக்கு எங்களால் என்ன செய்ய முடியும் என்பதை உள்ளுணர்ந்து நல்லதை செய்து நல்லதை நினைத்து வாழ்நாள் முழுவதும் நல்ல வாழ்க்கையை பின்பற்ற இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் வாழ்வின் தேடல்களில் வழியாகி ஒளியாகவா, என் வாழ்வின் சோகங்களில் தாயாகி தாலாட்டவா, உறவாய் என்னை நீ அணைத்தாய், என் உறவுகள் இங்கு உயிர் பெறுமே. சிலுவைகள் தோளில் நான் சுமக்க உனது சிறகுகள் வேண்டுமே. எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.